அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லேருந்து நமக்கான விஷயம் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சித்தப்பா வந்து வந்துட்டாருங்க. கல்யாண ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. கல்யாண ஏற்பாடு பயங்கரமாக நடந்துகிட்டு இருக்கு. யார் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் பசுபதி சைட்லேருந்து பயங்கரமாக தடபுடலாக ப்ரெஸ்ஸு மீடியாவை வச்சு அவங்க வந்து விஜயை வந்து பிளாக்மெயில் பண்ணி கல்யாண ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும் விஜய் காவேரிக்கு கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லி, கரெக்டாக அது அப்படியே இருக்க இந்த பக்கம் வந்து சித்தப்பா வராரு. சித்தப்பா வந்த உடனே வந்து இன்றைக்கி எபிசோடில் கூட நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா, அஜய் வந்து சொல்லுவார், எங்கள் அண்ணனோட மோதாதீங்க, எங்கள் அண்ணன் அவர் வந்து சரியில்லாத ஆள், அவ விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதை வந்து கேட்காம பசுபதி வந்து இறங்கி பண்ணுவார், சரியா? அப்போ வந்து இப்போ சித்தப்பா வந்ததுக்கப்புறமா வந்து பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு விஜய். அவர் வந்து தான் இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி சம்பந்திக்கிட்ட பசுபதி கிட்ட ஏதோ ஒன்று சொல்லி கல்யாணத்தை நிறுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அப்படி தான் இருக்கும். ஏன்னா விஜய் வந்து அதாவது சித்தப்பாவை பயங்கரமாக மிரட்டுவார் இல்லையா? சித்தப்பா வந்து விஜய் ஏதாவது சொன்னார் அப்படின்னா ஆஃப் ஆயிடுவார். அதனால வந்து ஏதாவது சொல்லி விஜய் வந்து மிரட்டி இந்த ப்ரெஸ்ஸு மீடியா எல்லாருமே அனுப்பு, நான் இந்த கல்யாண தாலி கட்ட மாட்டேன், எனக்கு வந்து காவேரி தான் என் பொண்டாட்டி, இங்கே இருக்கிற எல்லாரையுமே வந்து இவங்க போலீஸ் ஸ்டேஷன் வர போய் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து என்னை தெருவுக்கு இழுத்து விட்டாங்க, அதெல்லாம் ஸ்டாப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து சொல்லும் போது அதை அதை வந்து சித்தப்பா செய்வார் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு நமக்கு வந்து நியூஸ் வந்திருக்கு. அதனால வந்து விஜய்யை வந்து அதாவது சித்தப்பாவால் சித்தப்பாவால் வந்து பசுபதியோட திட்டம் வந்து பலிக்காது பலிக்காது அப்படின்னாலும் இப்போ வெண்ணிலா வந்து இப்போ லாஸ்ட்டாக ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, எனக்கு தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? விஜய் வந்து தாலி கட்ட மாட்டுறாரு, எனக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரு. அவங்க ப்ரெஸ் மீடியாவை கூப்பிட்டு பேசும்போது தான் விஜயோட சித்தப்பா வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணி அவங்கள வந்து அனுப்புகிறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. பாப்பா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மக்களை கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், சரிங்களா?